بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை எத்தி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, அரஃபா நாளும் அதனுடைய சிறப்பும் தான். மக்காவினுடைய கிழக்குல 12 மைல் தூரத்துல ஒரு மலை இருக்கு. அந்த மலையை சுற்றியுள்ள மைதானத்தை தான் அரஃபான்னு சொல்லப்படுது. அரபு மொழி சொல்லான அரஃபாங்கிற வார்த்தைக்கு ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளுதல்னு பொருள்படும். அரஃபா மைதானத்தை பொறுத்தவரை எப்பவுமே வெட்ட வெளியாக தான் இருக்கும். ஆனா துல்ஹஜ் மாதம் 9வது நாள்ல ஹஜ்ஜு செய்ய வந்த ஹாஜிகள் எல்லாருமே அந்த இடத்துல ஒன்று கூடுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் பல லட்சக்கணக்கான மக்கள் துல்ஹஜுடைய 9வது நாள்ல உலகத்தினுடைய பல பக்கங்கள்ல இருந்து ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்ற மக்காவுக்கு வருவாங்க. உலக முஸ்லிம்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய நாள்னா அது அரஃபாவுடைய நாள் தான். அன்றைய நாள்ல அரஃபா மைதானத்துல எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிறம், மொழி, குலம், நாடு, பணம், பதவின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வேற்றுமை இல்லாம ஒற்றுமையா இருப்பாங்க. ஹஜ் செய்யக்கூடியவங்க கட்டாயமா அரஃபா மைதானத்துக்கு போய் கொஞ்ச நேரமாவது தங்கணும். அப்பதான் அவங்களுடைய ஹஜ்ஜு ஏத்துக்கப்படும். இல்லைன்னா ஹஜ்ஜு ஏத்துக்கப்படாது. இதுதான் அரஃபாவுடைய தினம். அடுத்ததா அரஃபான்னு பெயர் வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாமா? ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அல்லாஹ் தடுத்து வச்ச ஒரு செயலை செஞ்ச ஒரு காரணத்துக்காக அல்லாஹ் சொர்க்கத்துல இருந்து ரெண்டு பேரையும் வெளியேத்தி ரெண்டு பேரையுமே தனித்தனியா வெவ்வேறு இடத்துல அல்லாஹ் அனுப்பி வச்சுட்டான். அப்புறமா ரெண்டு பேரும் நீண்ட நாளா பாவ மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் அல்லாஹு தாலா ரெண்டு பேரையும் மன்னிச்சு ஒரு இடத்துல இருவரையும் சந்திக்க வச்சான். அந்த இடத்துக்கு அரஃபான், அதாவது அறிந்து கொண்ட இடம்னு பெயர் வந்துச்சு. அரஃபா மைதானத்தினுடைய நடுப்பகுதியில ஜபலே ரஹ்மத்னு ஒரு மலை இருக்கு. இந்த இடத்துல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இங்க ரெண்டு பேருக்குமே பாவ மன்னிப்பு கிடைச்சது. அதனால இந்த மலைய அருளின் மலை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மலை மேல ஏறி நின்னுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய இறுதி பேருரைய நிகழ்த்தினாங்க. இதுதான் அரஃபான்னு பெயர் வர காரணமான சம்பவம். அடுத்ததா அரஃபா நாளுடைய சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாமா? முதலாவதாக அல்லாஹ் அரஃபா மைதானத்தை பார்த்து புகழ்ந்து பேசுறான். இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹ் அரஃபாவினுடைய நாளில அந்த இடத்துல ஒன்று சேர்க்கக்கூடிய மக்களை சுட்டி காட்டி மலக்குமார்கள் கிட்ட புகழ்ந்து பேசுறான். அப்படி என்ன பேசுறான்னா, என்னுடைய மலக்குமார்களே, என்னுடைய அடியார்களை பாருங்க.
அவங்கள அந்தஸ்து உள்ளவங்களும் இருக்காங்க, அந்தஸ்து இல்லாதவங்களும் இருக்காங்க. அதே போல பரட்டை தலையோடையும் புழுதி படிஞ்சவங்களாகவும் எனக்காக இங்க ஒன்று கூடி இருக்காங்கன்னு அல்லாஹ் பெருமைப்படுத்தி பேசுவான்னு அகமதுங்கிற நபிமொழி தொகுப்புல பதிவிடப்பட்டிருக்கு. அடுத்த சிறப்பு என்னன்னா நரக விடுதலை செய்யக்கூடிய நாள். இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹு தாலா அரஃபாவினுடைய நாளில அடியார்களுக்கு நரக விடுதலை அளிக்கும் அளவுக்கு வேற எந்த நாள்லையும் விடுதலை அளிக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்னன்னா, இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய நல்லமல்கள் மூலமா அல்லாஹ் நரக விடுதலைய உறுதி அளிக்கிறான்னு தெரிய வருது. மூன்றாவது சிறப்பு என்னன்னா அரஃபாவுடைய நாளில கேட்கக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படுறதுதான். இதை பத்தி ஒரு ஹதீஸ்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அரஃபா நாள்ல கேட்கக்கூடிய துவா மிகவும் சிறந்த துவான்னு ஹதீஸ்ல பதிவிடப்பட்டிருக்கு. நான்காவது சிறப்பு, இஸ்லாம் முழுமை பெற்ற நாள் அரஃபாவுடைய நாள் தான். இஸ்லாமிய மார்க்கமானது அரஃபாவுடைய நாள்ல தான் முழுமையடைஞ்சது. இதுக்கப்புறம் ஒரு நன்மையான காரியத்தை சேர்த்தவும் முடியாது, ஒரு செயலை இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள்ல இருந்து நீக்கவும் முடியாது. இதுக்கு யாருக்குமே அனுமதியும் கிடையாது. என்னதான் இஸ்லாம் முழுமை பெற்றாலும் ஷிர்கான காரியங்களை மக்கள் செய்யதான் செய்வாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. குர்ஆன்ல ஒரு வசனம் வருது, இன்றைய தினம் நாம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து என்னுடைய அருளையும் உங்கள் மீது முழுமையாக்கி வைத்து விட்டோம்னு. இந்த அல் குர்ஆன் வசனம் அரஃபாவுடைய நாளான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இறங்குது. இந்த வசனத்தை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கண் கலங்குறாங்க. இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உமரே நீங்க ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டப்போ அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதில் அளிக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, நாங்க ஒவ்வொரு நாளுமே மார்க்கத்தை பத்தி அதிக அதிகமா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மார்க்கம் முழுமையடைஞ்சிருச்சு. முழுமையாக்கப்பட்ட ஒண்ணு மறுபடியும் குறைஞ்சிருமேன்னு நினைச்சு அழுகிறேன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதில் சொல்றாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உண்மைதான்னு பதிலளிக்கிறாங்க. அடுத்ததா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி பேருரை நிகழ்த்திய இடமும் அரஃபா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி 10வது நாளில் தங்களுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு ஹஜ் மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதலும் கடைசியுமான ஹஜ். நபி அவங்களுடைய மரணத்துக்கு முன்னாடி கடைசியா துல்ஹஜ் 9வது பிறை, அதாவது அரஃபாவுடைய நாள்ல மக்களுக்கு ஒரு சிறந்த பேருரைய நிகழ்த்துறாங்க, உபதேசங்களை செய்யறாங்க. அப்படி என்னென்ன உபதேசங்கள்னா, தலைமைக்கு கட்டுப்படுங்க, இஸ்லாத்துல ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க, பெண்களை மதிங்க, நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்குமே அல்லாஹு கிட்ட நாளைக்கு பதில் சொல்லணும்னு நினைவுல வச்சுக்கோங்க, வட்டி கொடுக்கவும் செய்யாதீங்க, வாங்காதீங்க, சகோதரத்துவத்தை பேணுங்க, சொர்க்கம் செல்றதுக்குண்டான வழிகள்னு பல உபதேசங்களை சொன்னாரு. இந்த உபதேசங்கள் எல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சேனலோட கொஞ்சம் இணைஞ்சிருங்க. அரஃபா நாள்னு என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்து அரஃபா நாள்ல செய்யக்கூடிய அமல்கள் என்னென்னு அடுத்த வீடியோல இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.